பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வருஷத்தோட கடைசி நாளில் நம்ம இருக்கோம். 2025 லாஸ்ட் டே. உங்கள் எல்லாருக்கும் புது வருட 2026 புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகே, அந்த வர்ற வருஷத்துலையாவது நம்மளோட எல்லா பிரச்சனைகளும் தீரட்டும். இன்றைக்கி வந்து ஒரு அற்புதமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். ஒருவேளை இந்த பிரச்சனை இருக்கிறவர்களுக்கெல்லாம் 2024 தீர்ந்துரும்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட செய்தி தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ராஜாத்தி பதிப்பகத்துடைய அன்புக்கினி அண்ணன் திரு பரஞ்சோதி அவர்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. அனுப்பி ஒரு புஸ்தகத்தை அனுப்பியிருந்தாங்க. ஆனால் இந்த புஸ்தகம் தான் உங்களுக்கு வந்து பார்சல் போட்டிருக்கேன். இந்த புஸ்தகத்தில் நானே வந்து இந்த புஸ்தகத்தில் விளக்க உரை எழுதியிருக்கேன். ஸோ இது எதற்கானது அப்படின்னா, காவல்துறை சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு புஸ்தகமாக இது இருக்கும். ஆகவே இது நல்ல ஒரு தரவாக வந்து நீங்கள் அதை படிச்சுட்டு விமர்சனம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னாங்க. இது வந்து ஒரு விற்பனைக்கு ஒரு அடித்தளம் அல்ல. இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல கருத்துக்களை பகிர்வதிலும் ஒரு பெரும் பங்கு ஆற்றி வருகிறது நம்முடைய ராஜாத்தி பதிப்பகம். உண்மையிலே மனமார்ந்த வாழ்த்துக்கள் அண்ணனுக்கு. ஒரு புஸ்தகத்தை நம்மளுக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. ஸோ அதை நான் வந்து இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷனில் அப்போ தான் உடனே உடனே உங்களுக்கு தகவல் வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, கத்திரிக்கோளோடு இருந்தாலும் கைது பண்ணுவாங்களோ? கத்தியோடு இருந்தால் தான் பண்ணுவாங்க. கத்தியை வச்சு சுற்றிட்டு இருந்தவொடனே கைது பண்ண மாட்டாங்க. ஓகே, நம்ம இந்த டாபிக் வேணாம், நம்ம வேறு பேசிடலாம். ஓகே, இப்போ அன்பாக்சிங் பண்ணிடலாம். கை தட்டுறதுக்கு யாரும் இல்லை, நம்மளே தட்டிக்கிட்டால் தான் உண்டு. Okay, done. புஸ்தகத்தினுடைய தலைப்பு காவல் நிலைய புகார் மனுக்கள் எழுதும் முறை, police புகார் மாதிரி மனுக்கள் எப்படி எழுதுவது அப்படிங்கிற ஒரு ட்விட்டரில் தான் புத்தக தலைப்பே கொடுத்துருக்காங்க. Police complaint model petitions இதில் இருக்குது. இதில் விமர்சனத்தை அண்ணன் பரஞ்சோதியே எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, இதில் வெளியிடுவோரும் பரஞ்சோதி அண்ணன் தான். ஆசிரியர் பார்த்திங்கன்னா விஜய் கிருஷ்ணா, பி விஜய் கிருஷ்ணா அப்படிங்கிறவங்க ஆசிரியர். முதல்ல வந்து இதில் பொறுப்பு துறப்புன்னு ஒரு பகுதி கொடுத்துருக்குறாங்க. அது நம்ம சேனலுக்கும் பொருந்தும், இந்த புஸ்தகத்தை விற்கிறவர்கள் வெளியிடுகிறவர்களுக்கும் அது பொருந்தும். முதல்ல வந்து இந்த பொறுப்பு துறப்பை நம்ம படிச்சுட்டு அண்ணன் வந்து இந்த புஸ்தகத்தை எப்படி நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம மேலோட்டம் பார்த்துட்டு கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட தலைப்புகளில் இந்த புஸ்தகத்தில் மனுக்கள் இருக்குது. ஸோ அதையும் வந்து என்னென்ன தலைப்புகள் அதையும் நம்ம வந்து ஓரளவு வச்சுட்டு இது தரமான புஸ்தகம், அதை ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம்.
பொறுப்பு துறப்பு. காவல் நிலைய புகார் மனுக்கள் எழுதும் முறை என்கின்ற இந்த புஸ்தகம் மக்கள் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் சட்ட நுணுக்கங்களுடன் படைக்கப்பட்டிருக்கிறது. உள்ளே தரப்பட்டுள்ள மாதிரி மனுக்களில் வரும் நபர்களின் பெயர்கள், ஊர் பெயர்கள், தேதி, அலுவலக பெயர்கள், சர்வே எண்கள், சொத்து விவரங்கள், சம்பவங்கள், செயல்கள் அனைத்தும் கற்பனையானதே. மக்களுக்கு புரியும் வகையில் சொல்வதற்காக உதாரணத்திற்காக சொல்லப்பட்டவையே. இது உண்மை சம்பவத்துடன் யாரேனும் எங்கேனும் ஒன்றிப்போனால் அதற்கு நாம் பொறுப்பாக இயலாது. அதே போல் மிகுந்த எச்சரிக்கையுடன் செதுக்கப்பட்ட இந்த புத்தகத்தில் எழுத்துப்பிழையோ அச்சுப்பிழையோ அல்லது விடுபடுகளோ இருப்பினும் அதனால் ஏற்படும் இழப்புக்கு அச்சுதாரர், நூலாசிரியர், விற்பனையாளர், வெளியீட்டாளர் யாரும் பொறுப்பல்ல என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறத பொறுப்பு தரப்பில் சொல்லிட்டாங்க. ஓகே, இப்போ இந்த புஸ்தகத்தோட முன்னோட்டம் பார்க்கலாம். காவல் நிலையத்தில் புகார் அளிப்பது என்பது அறிவு சார்ந்த விஷயம் அல்ல, அது மனசு சார்ந்த விஷயம், உணர்ச்சி சார்ந்த விஷயம். அதனால் யோசித்து யோசித்து எழுத அது என்ன கவிதையா கட்டுரையா, என்ன நடந்தது என மனசு சொல்லும், கை எழுதும், அவ்வளவுதான். அதனால்தான் காவல்துறையே காவல்துறை புகார் அளிப்பதற்கான மனு படிவத்தை, அதாவது ஃபார்மட்டை ஏற்படுத்தவில்லை. ஒரு ஃபார்மட்டே கிடையாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. ஏன், எதற்கு, எப்படி, எப்போது, எங்கே, யாரால், இந்த 6 வார்த்தைகளும் காவல்துறைக்கு புகார் அளிக்க போகும் முன்பே ஒருவர் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியவை. அற்புதமான ஒரு சொல். இந்த 6 வார்த்தைகளுக்கு விடையளித்தாலே ஒரு புகார் நிறைவடைந்துவிடும். இதை காவல் மொழிகளில் 6WH என்பார்கள். அதாவது இந்த 6 சொற்களையும் ஆங்கிலத்தில் why, what, how, when, where, whom என்பார்கள். இந்த 6 சொற்கள் WH வருவதால் 6WH என்ற சுருக்க சொல்வதை மனுக்கள் எழுதுபவர்கள் பேசும்போது கூட இயல்பாக பயன்படுத்துவார்கள். காவல் நிலையத்தில் புகார் மனுக்களை இணையதளம் மூலம் அளிக்க இயலுமா? தாராளமாக புகார் அளிக்கலாம். tnpolice.gov.in என்ற இணையதளம் மூலம் நமது புகார்களை பதிவு செய்யலாம். ஆப்பு இருக்குது, ஆப்பு மூலம் வந்து நீங்கள் பதிவு செய்யலாம். முதலமைச்சரோட தனிப்பிரிவில் வந்து பதிவு செய்யலாம். இந்த முகவரியெல்லாம் வந்து ஆன்லைன்லேயே அனுப்பலாம், இதுக்கு ஆஃப்லைன்லேயும் வந்து அனுப்பலாம். காவல்துறைக்கு புகாரை எப்படி எழுதணும்? யாருக்கு புகார் அளிக்கிறோமோ அவர்கள் பெறுநர் என்றும், அனுப்புகிறவரை மனுதாரர் அல்லது அனுப்புனர் என்றும் எழுதிவிட்டு உரிய விஷயத்தை உண்மையுடன் சொன்னால் போதுமானது. காவல் நிலையத்தில் புகார் அளித்தால் உயர்திரு காவல் ஆய்வாளர் அவர்கள் என பெறுநரில் போட்டுக்கொள்ளலாம். எந்த புகார் அளித்தாலும் தவறான பொய்யான தகவல்களை மட்டும் சொல்லக்கூடாது. அது ரொம்ப உண்மையானது. இன்றைக்கு புனைக்கப்பட்ட கதைகள் தான் எஃப்ஐஆரில் வந்து அதிகமாக பதியப்படுகிறதாக குற்றச்சாட்டுகள் எழுகின்றன. ஆகவே உண்மை சம்பவத்தை சொல்லும்போது அங்கே உண்மை சம்பவமாக பதிவிடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது.
இன்னொரு சந்தேகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனது வீடு ஒரு முகவரியில் இருக்குது, சம்பவம் நடந்த இடம் மாற்று இடத்துல இருக்குது, நான் எங்கே புகார் கொடுக்கலாம் அப்படிங்கிற கேள்விக்கு, புகாரை பொறுத்தவரை எங்கே வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அதுக்கு தான் இன்றைக்கி வந்து போலீஸ் சார்ந்த இலவச அலைபேசி எண், அதாவது 100 கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம டைப் பண்ணி கால் பண்ணாலே அது போயிடும். ஆனால் ரூல் என்ன அப்படின்னா, குற்றங்கள் எந்த ஏரியா நடந்துச்சோ அந்த காவல் நிலையத்தில் புகார் கொடுப்பது தான் சரியானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எதை பற்றியெல்லாம் காவல் நிலையத்தில் நம்ம புகார் கொடுக்கலாம் அப்படிங்கிறத கீழே வந்து ஒரு பட்டியல் வாசிக்கிறேன். ஒரு நபர் காணலை அப்படின்னா, ஒரு வாகனம் காணலை திருடு போயிடுச்சுன்னா, ஒரு செல்ஃபோன் காணலை திருடு போயிடுச்சு அப்படின்னா, நகை பறிப்பு, அதே மாதிரி நகை பறிப்பு திருட்டு, பிற பொருள் திருட்டு, திருட்டு பொருள் வாங்குதல் சம்பந்தமாக ஆவணம் காணவில்லை அப்படின்னா, அதே மாதிரி பண மோசடி, நில மோசடியில் சண்டைகள் வரும்போது அதை வந்து நம்ம சொல்லலாம். அது மாதிரி கள்ள நோட்டு, நாணயம் தயாரித்தல், கொலை செய்தல், ஆள் கடத்தல், சட்டவிரோதமாக அடைத்து வைத்தல், அடித்தல், காயம் ஏற்படுத்தல், சொத்து சேதம் விளைவித்தல், அழித்தல், வாய் தகராறு செய்தல், மிரட்டி பணம் நகை பொருள் பறித்தல், பொது தொல்லை செய்தல், பெண்களை கேலி செய்தல், திருமண சம்பந்தமான குற்றங்கள், கற்பழித்தல், இணையதள குற்றங்கள், போக்குவரத்து விதிமீறல்கள், கஞ்சா, சட்டவிரோத குற்றங்கள், கஞ்சா விற்பனை, பிற குற்றங்கள், இப்படி வரும் எல்லாவற்றுக்குமே காவல்துறையை நம்ம வந்து அணுக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரே பிரச்சனைகளுக்கு இருதரப்பும் புகார் செய்தால் நடவடிக்கை எப்படி எடுப்பார்கள் அதை குறித்தும் வந்து எழுதியிருக்காங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 பாயிண்ட் அற்புதமான பாயிண்ட். ஃபஸ்ட்டு புத்தகத்தை எடுத்த உடனே என்னென்னா, ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், அதாவது எஃப்ஐஆர் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கம்யூனிட்டி சர்வீஸ் ரிஜிஸ்டர் CSR அப்படின்னா என்ன? ஒரு வழக்கு நம்ம வந்து ஒரு புகார் கொடுக்க போகிறோம், முதல்ல சிஎஸ்ஆர் தான் பதிவு பண்ணுவாங்க. அந்த சிஎஸ்ஆர்னா என்ன, அதே போல் எஃப்ஐஆர்னா என்ன, இந்த டீட்டெயில் ரெண்டையுமே வந்து இந்த புத்தகத்தில் வந்து கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலே அற்புதமான தகவல் தான். எடுத்த எடுப்புலேயே வந்து அற்புதமான விமர்சனம். இந்த விமர்சனத்தை பார்க்கும்போது இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு தோணும் இல்லையா? சரி, இந்த புத்தகத்தோட உள்ளடக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம மேலோட்டமாக பார்த்துடலாம். நபர் காணவில்லை என்பதற்காக காவல் நிலையத்தில் அளிக்கப்படும் புகார் மனு, அது வந்து 14 பக்கங்களில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இருசக்கர வாகனம் காணவில்லை என்பதற்காக காவல் நிலையத்தில் அளிக்கப்படும் புகார் மனு, இதெல்லாம் புகார் மனு கவனத்தில் வச்சுக்கோங்க. மைனர் வயதுள்ள தன் மகளை ஒருவர் கடத்தி திருமணம் செய்து அதை பற்றி புகார் அளிக்கும் மனு, செல்போன் திருட்டு சம்பந்தமாக புகார் அளிக்கும் மனு, நிலத்தில் அத்துமீறி நுழைந்து ஆக்கிரமிப்பு செய்வதை பற்றின புகார் மனு, ரொம்ப முக்கியமான ஒரு மனு. ஓகே, அது மட்டும் இல்லை, சாலையில் நடந்து போன போது தங்க சங்கிலி பறித்த திருடர்களை பற்றிய புகார் மனு, மகளை கேலி செய்து வாய் தகராறு மிரட்டு விடுத்தவர்கள் புகார், அவர்கள் பற்றின புகார் மனு, அசல் பத்திரம் காணவில்லை என்பதற்காக காவல் நிலையத்தில் அளிக்கப்படும் புகார் மனு, அருகாமை வீட்டு பெண் தன்னை தாக்கியது சம்பந்தமான பெண் அளிக்கும் புகார், பணத்தை வாங்கி கொண்டு ஏமாற்றியவர் மீது தரப்படும் புகார் மனுக்கள், இருசக்கர வாகனம் நிறுத்தம் அதிகம் வசூல் செய்யும் சைக்கிள் ஸ்டாண்டு பற்றிய புகார் மனுக்கள், டாஸ்மாக்கில் திடீரென பணத்தை பறித்த திருடனை பற்றின புகார் மனுக்கள், இருசக்கர வாகனத்தில் பெட்டியில், அதாவது டிக்கியில் வைத்திருந்த பணப்பை காணாமல் போனால் அது சம்பந்தமான புகார் மனுக்கள், போன் மூலம் பணம் பறித்த மோசடி பற்றிய புகார் மனுக்கள், முகநூல் மற்றும் அறிமுகமாகி பணம் பறித்து மோசடி செய்யும் கும்பல் பற்றிய புகார் மனுக்கள், நிலத்தை அளக்க போலீஸ் பாதுகாப்பு கேட்டு விண்ணப்பம். இது ரொம்ப முக்கியம். இடம் சம்மந்தப்பட்ட மனுக்கள் இடையில வந்துக்கிட்டே இருக்குது. மதில் சுவர் பிரச்சனையில் ஏற்பட்ட அடிதடி சம்பந்தமான புகார்கள், மது அருந்துவிட்டு கொலைவெறி தாக்குதல் நடத்திய கணவன் மீது மனைவி அளிக்கும் புகார், பாலியல் தொந்தரவு கொடுத்த பக்கத்து வீட்டுக்காரர் மீது புகார், செல்போனில் அடிக்கடி பேசிய பாலியல் ரீதியான தொந்தரவு செய்யும் இளைஞர்கள் பற்றி இளம்பெண் அளிக்கும் புகார் மனு, தீபாவளி சீட்டு நடத்தி பணத்தை ஏமாற்றிய பெண் மீதான புகார் மனு, பெண்ணை கற்பழித்தோர் மீதான புகார் மனு, கொடுமை செய்யும் மாமியார் நாத்தனார் மீது மருமகள் அளிக்கும் புகார் மனு, முதியோர்களை குறிவைத்து நகைகளை பறிக்கும் திருடன் மீது புகார் மனு, டீக்கடையில் கல்லாவில் இருந்து பணத்தை திருடிய திருடனை பற்றிய புகார் மனு, செல்போன் செயலி மூலம் அறிமுகமாகி கற்பழித்தவர்களை பற்றிய புகார் மனு, போதைப் பொருள் உபயோகித்து கொண்டு தெருவில் போகிறவர்களை எல்லாம் வம்பிழுக்கும் கும்பலை பற்றி புகார் அளிப்பதற்கான மனு, தெருவில் உள்ள போதை ஆசாமி அரிவாள் காட்டி மிரட்டிய சம்பந்தமான புகார் மனு, ஸ்கேன் சென்டரில் பாலியல் தாக்குதல் ஆளான பெண்ணின் கணவர் அளிக்கும் புகார் மனு, சிறுமியிடம் தவறாக நடந்த டிரைவர் மீதான புகார் மனு, கணவரை கடத்தியுள்ள கும்பலிலிருந்து மீட்டு தரக்கோரி மனைவி அளிக்கும் புகார் மனு, பேக்கரி கடையை அடித்து நொறுக்கிவிட்டு ரவுடிகள் பற்றிய புகார் மனு, அடையாளம் தெரியாத வேன் மோதி விபத்து ஏற்படுத்திய சம்பந்தமான புகார் மனு, போலி ஆவணம் தயாரித்து நில மோசடி செய்தவர்கள் மீதான புகார் மனு, இருசக்கர வாகனம் தொலைந்து விட்டதாக புகார் மனு, வீட்டில் நுழைந்த திருடனை பற்றிய புகார் மனு, வீட்டில் நுழைந்த திருடனை பற்றிய புகார் மனு, 10 கோடி மதிப்புள்ள சொத்தை பேசி மயக்கி ஏமாற்றிய பெண்ணின் மீதான புகார் மனு, கற்பழித்த நபர் மீது பெண் அளிக்கும் புகார் மனு, தந்தையை கொன்ற மகளின் மீது புகார் மனு, அடிதடி போட்டு தன் கடையை உடைத்ததற்காக இருவர் மீது கடைக்காரர் அளிக்கும் புகார் மனு, கொலை மிரட்டல் விடுத்தவர் பற்றிய புகார் மனு, ஜிபே மூலம் பணத்தை ஏமாற்றியவர் மீதான புகார் மனு, பைக் டாக்ஸி ஓட்டுநர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுவதற்கான புகார் மனு, ஆன்லைன் திருமண தகவல் மையம் மூலம் பல பெண்களை ஏமாற்றி மோசடி செய்த இளைஞர் மீது இளம்பெண் அளிக்கும் புகார் மனு, உணவருந்தும் ஹோட்டலில் உணவில் இருந்த பல்லி இருப்பதாக சொல்லி பணம் கேட்டு மிரட்டியவர் மீதான புகார் மனு, மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்கள் காணவில்லை என தாய் அளிக்கும் புகார் மனு, வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக சொல்லி பணத்தை ஏமாற்றிய நபர் மீது அளிக்கும் புகார் மனு, ஆன்மீகம் சுற்றுலா அழைத்து செல்வதாக கூறி ஏமாற்றிய நபர் மீது புகார் மனு, கைப்பை காணாமல் போனதன் சம்பந்தமாக புகார் மனு, அரசு நடத்துனரை பணி செய்ய விடாமல் தடுத்தல் சம்பந்தமான புகார் மனு, கடையை உடைத்து ரவுடிகள் மீது புகார் மனு, நகையை திருடிய பெண்மணியின் மீது புகார் மனு, ரேஷன் கடையில் நடந்த தாக்குதல் சம்பந்தமான முதியோர் அளிக்கும் புகார் மனு, பெயரை மறைத்து வாரிசு சான்றிதழ் வாங்கிய நபர் மீதான புகார் மனு, இடையில இடையில வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட ரிலேட்டடாக உள்ளே வருது, கவனிங்க. பொதுப்பாதை ஆக்கிரமித்து கட்டிடம் கட்டுபவர்கள் மீதான புகார் மனு, லாட்டரி சீட்டு விற்கும் கடைக்காரர் மீதான புகார் மனு, பிரிந்த கணவர் பாலியல் துன்புறுத்தல் செய்வதாக மனைவி அளிக்கும் புகார் மனு, திருமணம் செய்து கொள்வதில் ஏமாற்றி கற்பழித்தவர் பற்றியான புகார் மனு, ஆபாச செய்கை காட்டுவோர் மீது பெண்மணி அளிக்கும் புகார் மனு, பெண் குளித்து கொண்டிருப்பதை படம் பிடித்தவர் மீதான புகார் மனு, இருசக்கர வாகனம் மீதான மோதி விபத்தை ஏற்படுத்தியவர் மீதான புகார் மனு, தற்கொலைக்கு தூண்டிய ஆசிரியர் மீது புகார் மனு, காவலர் மீது தாக்குதல் ஏற்படுத்தியவர் மீதான புகார் மனு, வேலையாள் பணம் திருடிய சம்பந்தமாக புகார் மனு, கட்சி கூட்டத்தில் ஆபாசமாக பேசிய பேச்சாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிய புகார் மனு, மாரியம்மன் கோவில் திருவிழாவில் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில் ஆபாசமாக நடனமாடியவர் மீதான புகார் மனு. 68 பவர் பத்திரம் மூலம் நிலத்தை விற்று பணம் தராமல் ஏமாற்றிய பவர் ஏஜென்ட் மீதான புகார் மனு. கீழே வந்து இன்னொரு முக்கியமான குறிப்பு என்னென்னா, புதிய பிஎன்எஸ் சட்ட பிரிவுகள் சம்பந்தமாக சொல்லியிருக்காங்க. ஒருவர் மேல் குற்ற வழக்கு இருக்கிறதா, அதை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீதிமன்ற சட்ட சொற்கள், நீதிமன்றத்தில் பயன்படுத்தக்கூடிய சட்ட சொற்கள், அதை குறித்தான விவரங்கள். ஸோ இத்தனையும் வந்து இந்த புஸ்தகத்தில் அற்புதமாக வந்து கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா பக்கம் வந்து எத்தனை பக்கம், 166 பக்கங்களை கொண்டதாக இருக்கிறது. புஸ்தகத்தின் விலை 160. இந்த டீட்டெயில் எல்லாமே வந்து இந்த வீடியோக்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இந்த ஒரு புஸ்தகம் மட்டும் நீங்கள் இல்லை, எண்ணற்ற புஸ்தகங்களை நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய புஸ்தகங்களை அண்ணன் வந்து இந்த மாதிரி வந்து தன்னுடைய பதிப்பகத்தின் மூலம் ரிலீஸ் பண்ணுறாங்க. உண்மையிலே மனமார்ந்த நன்றி பரஞ்சோதி அண்ணனுக்கு. ஏழை எளிய மக்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் இந்த தகவல்கள் என்பது ஒரு பொக்கிஷம் போன்றதாக இருக்கிறது. அதை செய்து கொண்டு இருக்கிற அண்ணன் பரஞ்சோதி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம சேனல் சார்ந்த உறவுகள் இதை பார்த்து நீங்கள் வந்து அதை கடைபிடிக்கும் போது இன்னும் கூடுதலான மகிழ்ச்சியாக நமக்கு இருக்கிறது. ஆகவே இதை பயன்படுத்திங்க. இந்த மாதிரி புஸ்தகங்கள் வந்து படிக்கும் பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். புத்தகம் வந்து நம்ம படிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது எல்லோருக்கும் கட்டாயமான ஒன்று. இன்னைக்கு கைபேசியை தூக்கிட்டு சுற்றிட்டு நாம புஸ்தகம் படிக்கிறதை மறந்துட்டோம். ஆகவே புஸ்தகத்தை படிப்பதையும் ஒரு கொள்கையாக நாம் வைத்துக்கொள்வோம் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நல்ல தகவலோடு வேறு வீடியோ மூலம் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை, விமர்சனங்களை வீடியோ கீழே கமெண்ட்டில் சொல்ல மறக்க வேண்டாம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ மூலம் சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய்.